கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தைந்தாவது ஆண்டை நிறைவு செய்துள்ள நிலையில் விண்வெளி நிலையத்தின் மிகச்சிறந்த புகைப்படங்களை நாசா வெளியிட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையம் ஐஎஸ்எஸ் என சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தை விட மிகப்பெரியதாகும். நானூறு கிலோமீட்டர் உயரத்தில், அதாவது இருநூத்தி ஐம்பது மைல் உயரத்தில் பூமியை சுற்றி வருகிறது. சுமார் தொண்ணூற்றி மூணு நிமிடங்களில் ஒரு நாளைக்கு பதினைந்து புள்ளி ஐந்து சுற்றுப்பாதைகள் நிறைவு செய்து பூமியை சுற்றி வருகிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஐரோப்பா, கனடா என ஐந்து விண்வெளி நிறுவனம் மூலம் கட்டப்பட்ட மிகப்பெரிய விண்வெளி நிலையமாகும். சர்வதேச விண்வெளி நிலையத்தின் மிக முக்கிய நோக்கம் மைக்ரோ கிராவிட்டி மற்றும் விண்வெளி சூழல் சோதனைகளை மேற்கொள்வதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த விண்வெளி நிலையத்திற்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி இருபத்தி ஓரு நாடுகளைச் சேர்ந்த இருநூத்தி எழுபத்தி மூணு விண்வெளி வீரர்கள் பயணம் செய்துள்ளனர். எடையற்ற நிலையில் திரவ நிலையில் உள்ள பொருட்கள் எப்படி செயல்படுகின்றன, விண்வெளியில் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், பூமியில் உள்ள மாணவர்களுடன் ரேடியோ டெலிவிஷன் மூலம் பேசுவது, விண்வெளியில் கீரை காய்கறிகள் வளர்த்தெடுப்பது, விண்வெளி நிலையத்தில் ஏற்படும் பழுதுகளை சரி செய்தல் உள்ளிட்ட பூமியில் உள்ளது போல எட்டு மணி நேர வேலை கட்டாயம். இசை கேட்பது, சினிமா பார்ப்பது, உடற்பயிற்சி, பூமியில் உள்ள உறவினர்களுடன் பேசுவது உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்களும் விண்வெளி நிலையத்தில் உண்டு. பூமியை சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வரும் இந்த மையத்தின் ஆயுள் காலம் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு முடிவுக்கு வருகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள இயந்திரங்களின் ஆயுள் காலம் முடிந்துவிடும். அதன் பின்னர் இந்த ஆராய்ச்சி நிலையத்தை வளிமண்டலத்திற்கு இழுத்து அதை சுக்குநூறாக உடைத்து கடலில் விழும்படி செய்யப்படும். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் முடிவுக்கு வந்த பிறகு நிலாவில் அமெரிக்கா, சீனா, இந்தியா போன்ற பல்வேறு நாடுகள் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அமைக்க முயற்சித்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.